Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தை மாதம் அப்படின்னாலே ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு தான் சொல்லுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்தால் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ தைப்பூசம் அப்படின்னாலே முருகனுக்கு வந்து 48 நாள் விரதம் இருக்கிறது தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இந்த விரதத்தை வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம முருகப்பெருமானுக்கு 48 நாள் வந்து தைப்பூசம் விரதம் இருப்பது ரொம்பவே வந்து உயர்ந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு வந்து மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது 48 நாள் விரதம் இருக்கிறது வழக்கம். முருகனோட அருளை பெற நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதத்து மூலிமா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த முருகனுக்கு 48 நாள் விரதம் இருப்பாங்க. அதோட என்னென்ன முறை அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முருகனுக்கு வந்து 48 நாள் விரதம் இருக்கணும். இப்போ வந்து சபரிமலை ஐயப்பனுக்கு வந்து ஒரு மண்டல காலமான 41 நாட்கள் வந்து நம்ம மாலை போட்டு விரதம் இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு மண்டல விரதம் இருக்கிற வழக்கம் வந்து இருக்குது. முருகப்பெருமானுக்கு வந்து மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்றான இந்த தைப்பூசம் தான் வந்து இப்போ வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி நமக்கு வரப்போகுது. ஸோ அந்த தைப்பூசத்தோட விரதத்தை வந்து நம்ம எப்படி வந்து இருக்கணும், அதுக்கு என்னென்னலாம் பலன் அப்படின்னு பார்க்கலாம். தை மாதத்தில் வர்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வர்ற நாளையே வந்து தைப்பூச நாளாக நம்ம சொல்கிறோம். முருகப்பெருமான் வந்து ஞான பலத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக இந்த தைப்பூச திருநாள் வந்து கொண்டாடப்படுகிறது. உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து முருக பக்தர்கள் எல்லாருமே விசேஷமாக கொண்டாடப்படுற விழா தான் இந்த தைப்பூச விழா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். பழனியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து விசேஷமாக வந்து இதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா முருகர் கோயில்லையுமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இருந்தாலும் பழனியில் வந்து இன்னுமே விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த 48 நாள் விரதம் வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தைப்பூசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து 48 நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முருக பக்தர்கள் வந்து என்ன நம்ம வளர்ச்சி வேணும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னு இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. நம்ம இந்த 48 நாள் விரதம் இருந்து நம்ம நல்லா மனசார வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை காலங்காலமாக நம்புகிறாங்க. இந்த 2025 வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி தான் வந்து தைப்பூசம் வருது. முருகனுக்கு வந்து 48 நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புவவங்க 2024 டிசம்பர்லேயே ஆரம்பித்து இந்த பிப்ரவரி 11 வரைக்கும் அந்த 48 நாள் விரதத்தை வந்து கடுமையாக இருப்பாங்க. டிசம்பர் 25ஆம் தேதி காலையில் எந்திரிச்சு நம்ம விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நம்ம தைப்பூசத்துக்கு வந்து எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இதில் சொல்கிறேன். இல்லை நீங்கள் டிசம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். இந்த என்னது நமக்கு வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு வந்து ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் வச்சு நம்மளோட விரதத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை முடியாதவங்க ரொம்ப சிம்பிளாக வந்து வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், இல்லை கொஞ்சம் கற்கண்டு இதெல்லாம் வச்சு கூட நம்ம விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம சாமிக்கு வச்சு பூ, வெத்தலை பாக்கு, பழம் இதை மட்டும் வச்சு கூட நம்ம வந்து சிம்பிளாக வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிற முறை என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம டெய்லி வந்து கோவிலுக்கு போகலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வந்து வீட்லேயே வந்து எளிமையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், இந்த மாதிரி முருகனோடது வேல்மாறல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்லி நம்ம நம்மளோட விரதத்தை வந்து நம்ம வந்து நல்லா வந்து இருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம நெத்தியில் திருநூறு வைக்கிறோம் பார்த்தீங்களா சாமி கும்பிட்டுட்டு, அப்போ வந்து ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கூட நம்மளோட விரதத்தை நம்ம இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறவங்க வந்து 48 நாட்கள் வந்து முடிஞ்சால் ஒரு வேளை வந்து உணவு சாப்பிடாம இருக்கலாம். முடியாதவங்க 3 வேளையும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுக்கிட்டு நம்ம அந்த சாமி கும்பிட்ற டைம் நம்ம நல்லா பக்தியோட அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் போதும். இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க வந்து மெயினாக வந்து நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. யார்கிட்டையும் வந்து கோபமாக இருக்கக்கூடாது. நம்ம அமைதியாக சாந்தமான குணத்தோடு இருந்து விரதத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம மனசார என்ன முருகர்கிட்ட வேண்டிக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு நடக்கும். நான் இதனால தான் வந்து நம்ம விரதம் இருக்கிற டைம் வந்து ரொம்பவே வந்து நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கணும். நம்மளோட பிரச்சனையை வந்து அவர்கிட்ட சொல்லி நம்மளோட விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நம்ம நினச்சது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகர் நல்ல பலன் கொடுப்பாங்க. இப்போ பெண்களுக்கான விரத முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்தின் போது தினமும் தலை குளிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் குளிச்சுட்டு விரதம் இருந்திங்கன்னா போதும். நம்ம டெய்லியும் தலை குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. செவ்வாய்க்கிழமையில குளித்தா நல்லது. செவ்வாய்க்கிழமைனாலே முருகருக்கு வந்து உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய்க்கிழமையில மட்டும் நம்ம தலை குளிச்சுட்டு நம்மளோட விரதத்தை இருக்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடை வந்து எப்போவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும். கசகசன்னு இல்லாமல் வீடை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க. டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சிடணும். இந்த விரதம் இருக்கும்போது வந்து நம்ம மெயினாக கடைபிடிக்க வேண்டியது எல்லாமே வந்து இதுதான். டெய்லி காலையில் குளிச்சிடணும், வீட்டை எப்பவும் சுத்தமாக வச்சுருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இந்த விரதம் கடைபிடிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு வந்து மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்கள் வந்து நம்ம வச்சு பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பு. இந்த சிவப்பு அரளி இருக்கும் இல்லையா, அது வந்து முருகனுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூவெல்லாம் வந்து நம்ம சாமிக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா இன்னுமே வந்து நமக்கு நல்ல பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளோட விரதமும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி பூவெல்லாம் சாமிக்கு என்ன பூ பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட விரத நாட்களில் பூஜை பண்ணுங்கள். இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 48 நாள் இருக்க முடியாதவங்க 21 நாள் வந்து தைப்பூச விரதம் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணணும்னா ஜனவரி 22ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து 21 நாள் வந்து நம்மளால் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்க முடியும். 48 நாள் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் மட்டும் கூட இருக்கலாம். இல்லை என்னால் 21 நாளும் 21வது நாளும் இருக்க முடியாதுங்கிறவங்க தைப்பூசத்தன்னைக்கு கூட நம்ம வந்து நம்ம விரதம் இருந்துக்கலாம். நம்மளோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்க முடியுமோ அப்படி வந்து நம்ம விரதத்தை இருந்துக்கலாம். வீட்டில் வந்து விளக்கேற்றி ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். சாயந்தரமும் அதே மாதிரி ஏதாவது ஒரு கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி நம்ம படிச்சுட்டு நம்ம விரதம் இருந்துக்கலாம். அப்படி இல்லையா நமக்கு வீட்டில் அப்படி பண்ண முடியாது, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது பாலோ இல்லை அபிஷேக பொருளோ ஏதாவது வாங்கி கொடுத்து நம்மளால் என்ன முடியும், எண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து அபிஷேக பொருள் அங்கே கொடுத்துட்டு நம்ம கோவிலில் போயும் கூட சாமி கும்பிட்டு வரலாம். இந்த 48 நாள் விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு 48 நாள் நம்ம விரதம் இருந்தால் நம்ம நினச்சது வந்து நல்லபடியாக வந்து வெற்றி அடையிறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகம். முருகப்பெருமான் வந்து நம்மளோட நினச்ச காரியத்தை எல்லாமே நல்லபடியாக வந்து நடத்தி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருங்க. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். இதில் வந்து அவர் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்து கொள்வாங்க அப்படிங்கிறாங்க. குருவாக இருந்து நம்மளை வந்து வழி நடத்தி செல்வாங்க. படிப்படியாக உயர்ந்த நிலைக்கும் வந்து கொண்டு செல்வாங்க அப்படிங்கிறத இதில் நான் சொல்கிறேன். இந்த விரதத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் இருக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.